தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
சித்தி, கிச்சா வாடா. சித்தி, அப்பதான் ஹால்ல படுத்திருந்துச்சா, நான் எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்டேங்குது. வாயில இருந்து நொர நொரையா வருது சித்தி. டேய், என்னடா சொல்ற? ஆமா சித்தி, அப்பதான் நான் எந்திரி எந்திரி சொன்னாலும் எந்திரிக்கவே மாட்டேங்குது. அது பாட்டுக்கு படுத்திருக்கு சித்தி. சரி வா, என்னன்னு போய் பார்க்கலாம் வா. சரி சீக்கிரம் வா. ஐயோ அத்தை, பாரு சித்தி, அப்பதான் இப்படிதான் படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்குது. அத்தை அத்தை, கிச்சா நீ ஓடி போய் அம்மா கோவில்ல இருப்பாங்க, சீக்கிரமா வர சொல்லு. சரி சித்தி. அத்தை அத்தை என்னாச்சு அத்தை? அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை சீக்கிரம் போடா, என்னடா பாத்துட்டே இருக்க? சரி சித்தி. அத்தை, ஐயோ அத்தை, அத்தை என்னாச்சு அத்தை உங்களுக்கு? அத்தை அத்தை ஏந்திரிங்க அத்தை. அத்தை,
எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருதுக்கா. கடைசியில எப்படி நல்லவளுக மாதிரி பேசிட்டு போறாளுக பத்தியா?
அவ புருஷங்காரன் பேதியில அவன் திரியிறான், ஒன்னத்துக்கு லவ் மத்தவன். அவனாவது இவளுக்கு ஆத்த மக கால கைய ஒட்டிச்சு போட்டு வீட்டுக்குள்ள போட்டானா சரிப்பட்டு வருவேன். அவனே ஒரு பொட்ட பைய மாதிரில திரியிறான், ஒன்னத்துக்கு லவ் மத்த பையன். அவனை சொல்லி என்னத்துக்காக போகுது? அவனே சோத்துக்கு சிங்கி அடிச்ச பையன் 3 வேளை சோறு கிடைச்சா போதும், படுக்கிறதுக்கு இடம் கிடைச்சா போதும்னு நிம்மதியா சுத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அது இவளுகளை பத்தின கவலை இருக்கிறதாவது? அசிங்கம்னா என்னன்னு தெரியாத குடும்பம் தானே அது.
ஏதாவது பெருசா செய்யணும்க்கா. எங்க அத்தை கிழவிய அசிங்கப்படுத்தி ஒரு கோயில் வாசல்ல வச்சு என்னென்ன பேச்சு பேசியிருக்கா. அவளுகளை நிம்மதியா தூங்க விடாத அளவுக்கு ஏதாவது பெருசா பண்ணணும்க்கா.
எங்கடி நெடுவாளி, ஊர் அடிச்சு ஒலையில போடுறவளுக்கு தான் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே. அடுத்தடுத்து ஆளுகளுக்கு மட்டும் நல்லதால நடக்குது. நம்மள மாதிரி ஐயோ அவங்க வம்பு எதுக்கு, இவங்க தும்பு எதுக்கு, நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு ஒதுங்கி ஒதுங்கி போறவங்களுக்கு தானடி எல்லாம் நடக்குது. அந்த கொக்கி குமாரு எவ்வளவு ஒரு பொம்பளைய சிம்ரன்னு கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சான்ல, அப்ப கூட நான் நினைச்சேன்டி நெடுவாளி, கண்டிப்பா இப்பதான் இந்த வீட்டுக்குள்ள ஏதோ பெருசா பூகம்பம் வெடிக்க போகுது, இவங்க குடும்பத்துல இந்த பொம்பளைனால ஏதோ பெருசா பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைச்சேன். ஆனா அப்பேற்பட்ட விஷயத்தையே அமுக்குனி மாதிரி ஆத்தாள் மகளும் வீட்டுக்குள்ள போட்டு அமுக்கிட்டாளுங்க பத்தியா? ஜோடியா அந்த ஆளு அந்த பொம்பளைய கூட்டிக்கிட்டு கல்யாணத்துக்கு வர்றான். இது எந்த ஊர்லயாவது நடக்குமாடி? சரியா சுனடி மாடனு, எந்த ஊர்லயாவது இந்த விஷயம் நடக்குமா? இதே நம்மள மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு நடந்திருந்தா ஆத்தாடி அவன் அப்படி, அவ பொண்டாட்டி இப்படி, இங்க பாரு அப்படியா இப்படியான்னு ஊர் உலகத்துல என்னென்ன பேசியிருப்பாங்க. அப்ப காசு இருக்கிறவங்க பணம் இருக்கிறவங்கன்னா வீட்டுக்குள்ள என்ன வேணா நடக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், வெளியில தெரியாம போயிரும். அப்படியே வச்சு அமுக்கி போடுவாளுக, அப்படித்தானே?
ஊரு உலகமே அப்படித்தானக்கா நடக்குது. காசு இருக்கிறவங்க கடப்பாறையவே தூக்கி போட்டாலும் அது பெருசா சத்தம் கேட்கல, அங்க ஒண்ணுமே நடக்கலைன்னு தான் ஊர் மக்கள் சொல்லுவாங்க. அதே காசு இல்லாதவங்க வீட்டுல ஒரு குண்டூசி விழுந்தா கூட ஆத்தாடி அவ வீட்டுல என்னமோ ஏதோ என்னமோ பண்ணிட்டா வீடே வெடிச்சிருச்சு பத்திக்கிட்டு எரியுதுன்னு என்னென்னமோ பேசி அந்த வீட்டையே மொத்தமா கொளுத்தி விட்டுருவாங்க.
ஊரே காசுக்கு செத்தவைய ஊரா தனக்கா இருக்கு. காசுக்கு மாரடிச்சுக்கிட்டு தானே திரியிறாங்க.
விடு நெடுவாளி, இதெல்லாம் நினைச்சு நம்ம டென்ஷன் ஆயிட்டு இருக்க தேவையில்ல. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வோம்னு அந்த காலத்துல தாண்டி சொன்னாங்க. இப்பெல்லாம் அவன் அவன் செய்யற பாவம் அவன் அவனுக்கு நடந்து தானே தீருது. அந்தந்த பிறவியில செஞ்ச பாவத்துக்கான பலனை அந்தந்த பிறவியிலேயே அழிஞ்சு தாண்டி சாவாளுக. நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா அவளுகளுக்கான அழிவு காலமும் ஒரு நாள் வந்து தாண்டி தீரும்.
மனசே ஆற மாட்டேங்குதுக்கா. அப்படியே கொலை ரெண்டும் கொதிச்சு போய் கிடக்கு. எப்படி தெரியுமா வருது? பெத்த தாய் கூட என்னை இப்படி உட்கார வச்சு படுக்க போட்டு பாத்துக்கிட்டது இல்லக்கா. என் மாமியா என்னை எந்த அளவுக்கு பாத்துக்கிருச்சு தெரியுமா? அதுக்கு ஒரு அவ பேர் வர்றது மாதிரி என்னென்ன பேச்சு பேசுறா. வயசுல எப்படி தெரிஞ்சாலோ அதனாலதான் வயசு பொம்பளையான பிறகும் இப்படி எல்லாம் மினுக்கிக்கிட்டு தெரியுதா? அதனாலதான் அவ புருஷன் அன்னைக்கே அவளை விட்டுட்டு ஓடிட்டான்னு வாயி கூசாம சீ அவளுகளெல்லாம்.
அம்மா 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 அம்மா. இச்சாக்குட்டி என்னடா ஏன்டா அழுதுகிட்டே வரீங்க?
அம்மா அம்மா அப்பத்தா அப்பத்தா.
என்னடா அப்பதான் அழுதுகிட்டு இருக்க?
இல்லம்மா, அப்பத்தா அப்பத்தா சோஃபா கிட்ட அப்பத்தா.
என்னடா இவன் அப்பதான் அழுக பொறுக்காதவன். ஒண்ணுமில்ல விடு, நான் வந்து பேசிக்கிறேன், நீ வீட்டுக்கு போ.
இல்லம்மா, அப்பத்தா வீட்ல பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கு. சித்தி உன்னை கூட்டிட்டு வர சொல்லுச்சுமா.
ஏய் என்னடா சொல்ற? பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கா?
ஆமாம்மா, அப்பத்தா சோஃபால இருந்து கீழே விழுந்து கிடக்கும் போல. பேச்சு மூச்சு இல்லாம கண்ணு மூடி இருக்குமா. கூப்பிட்டாலும் என்னன்னே கேட்க மாட்டேங்குது.
எடி மாடனே, என்னடி இவ இப்படி சொல்றா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுடி, வா முதல்ல வீட்டுக்கு போலாம். ஆமா நெடுவலி, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, முதல்ல வீட்டுக்கு வா போவோம்.
இல்லக்கா, அந்த கிழவி மனசு ஏத்துக்கிற முடியாம ஏதாவது பண்ணிருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குக்கா.
நீனா எதையாவது நினைச்சுக்கிட்டு போட்டு மனசை உழப்பிக்கிறாத, முதல்ல வா நேர்ல போய் பாப்போம். ஆமாடி, முதல்ல நேர்ல வா.
அத்தை கிழவி, அத்தை கிழவி, என்னாச்சு அத்தை கிழவி உனக்கு? என்னடி அம்சா, அத்தை ஏன்டி இப்படி படுத்திருக்கு?
தெரியலக்கா, நானும் ரூம்ல இருந்தேன். கிச்சா தான் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னா. நானும் வந்து காமன் நேரமா தண்ணி எல்லாம் தெளிச்சு எழுப்பி பாக்குறேன்க்கா, அத்தை கண்ணே முழிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குக்கா.
அத்தை கிழவி, அத்தை கிழவி, எந்திரி அத்தை கிழவி, என்ன அத்தை கிழவி இப்படி படுத்திருக்க? அத்தை.
ஏ ஆத்தா, ஏ அலமேலாத்தா, ஏன் இப்படி படுத்திருக்க? அலமேலாத்தா, வலி, நீ பயப்படாதடி. எனக்கு என்னவோ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலான்னு தான் தோணுது. மாட்டி மாடனு ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போகணும். இந்த நேரத்துல காரு வண்டின்னு ஒண்ணுமே கிடைக்காது இந்த பட்டவைய ஊர்ல.
அத்தை கிழவி, அத்தை கிழவி, எந்திரி அத்தை கிழவி.
அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை. ஐயோ ரெண்டு பேரும் அழாதீங்க, அத்தைக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. அம்சா நீ போன் வச்சிருக்கல, ஒரு நிமிஷம் போனை கொடு. இந்தாங்கக்கா. Hello hello ambulance service sir. Sir கொஞ்சம் எமர்ஜென்சி. ஆலங்குடிக்கு பக்கத்துல ஆத்தூர் கிராமத்துல ஒரு பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காங்க. ஆ ஆமாங்க சார், பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுங்களா? Okay sir, thank you, thank you so much. கொஞ்சம் சீக்கிரம் சார்.
ஆத்தூர்ல எந்த ஏரியா?
ஸ்ரீராம் நகர்ல அரசமுத்து பிள்ளையார் கோவில் இருக்கும், அதுல இருந்து 5வது வீடு.
ஓகே மேம், வந்துடுறேன் வந்துடுறேன்.
மாடனே என்னடி சொல்றாங்க? அக்கா எப்படியும் 10 நிமிஷத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்துரும். நம்ம பாட்டியை தூக்கிட்டு வெளியில போய் வெயிட் பண்ணலாம்க்கா.
அத்தை கிழவி, அத்தை கிழவி எந்திரி, அத்தை கிழவி, அத்தை கிழவி, ஏன் அத்தை கிழவி இப்படி படுத்திருக்க? அத்தை கிழவி எந்திரி, அத்தை கிழவி.
அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை நெடுவாளி பாய்சன் எதுவும் சாப்பிட்டுருப்பாங்களோ?
என்னடி இப்படி எல்லாம் பயமுறுத்துற?
அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்காதுடி. இந்த விஷயத்துக்கெல்லாமா கோலத்தனமா மருந்த குடிக்கேன். மாடனுக்கா பாய்சன் சாப்பிட்டது மாதிரிலாம் எந்த அறிகுறியும் இல்ல, ஒரு ஸ்மெல்லு கூட வரலக்கா. நானும் வீடெல்லாமே தேடி பார்த்துட்டேன், அந்த மாதிரி எதுவுமே இல்ல. வாயில இருந்து எச்சி மட்டும்தான் கொஞ்சம் நுர நுரையா வந்துச்சு. சரி ஓகே ஓகே, நம்மளா அதை இதுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். முதல்ல ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவோம், அங்க போய் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா.
அம்சா அப்படியே தூக்குமா. சரி அன்னைக்கிளி, அப்ப நாங்க கிளம்புறோம். அண்ணன் போயிட்டு வரோண்ணே.
என்ன மைனி உடனே கிளம்புறிய?
இல்ல அன்னைக்கிளி, அங்கேயும் போட்டது போட்டபடி அப்படி இப்படி கிடக்கல, நான் அங்கேயும் போய் பார்க்கணும்.
மச்சான் கல்யாணம் முடிச்சடியோட பழனி போகணும்னு சொன்னியே, அதுக்குள்ளே கிளம்பிட்டியே?
ஆமா மைனி, எல்லாரும் சேர்ந்து பழனி போகணும் தானே முடிவு பண்ணியிருந்தோம்.
ஆமா அன்னைக்கிளி, முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா என்ன பண்றது, சூழ்நிலைகள் அதுக்கேத்தது மாதிரி இல்லைல. பரவாயில்ல, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் எல்லாரும் சேர்ந்து போய்க்கலாம்.
என்ன மைனி எல்லாத்துக்கும் காரணம் சொல்றிய?
அன்னைக்கிளி ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அவளும் போய் ஆஃபீஸ் போகணும், எனக்கும் வேலை இருக்கு, ரோஹித்தும் காலேஜ் கிளம்பணும். எத்தனை நாள் லீவ் போடுறது? நாங்கள் போயிட்டு இன்னொரு நாள் வரோம்.
என்னண்ணே எல்லாரும் பேசி வச்சு கிளம்புற மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என்னத்தை சொல்லி வச்சுட்டு கிளம்ப? நீ உடம்பு பார்த்துக்க மச்சான். அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
என்னங்க வாங்க.
என்ன மைனிக்கு எதுவும் என் மேல கோவமா?
அட கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லைண்ணே, என் மனசுக்கு ஏதோ தப்பா படுது. ஏதோ திடுதிப்புன்னு கிளம்புறத பார்த்தா எதுவும் கோவமா இருக்குமோன்னு தான் தோணுது.
அன்னைக்கிளி இந்த ரோஹித் இருக்கான், வேணும்னா உன் மருமைன்ட்ட நீனே கேளு. அவளே உன் மேல கோவமா இருந்தாலும் நான் நம்ம எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருக்கணும் தானே ஆசைப்படுவேன். வேலை இருக்குமா, புரிஞ்சுக்க அன்னக்கிளி.
மச்சான் தான் இப்படி தூரம் சொல்றாங்கல்ல அன்னைக்கிளி, இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன?
சரிண்ணே, சரி அப்ப போயிட்டு வா.
ரோஹித்து அத்தை மாமாட்ட சொல்லிட்டு வாப்பா. ஆ ஓகே டேட். மாமா அத்தை போயிட்டு வரேன்.
சரிங்க இப்ப மருமைனே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
மாமா பாய் மாமா.
ஆ சரிங்கப்பா, பார்த்து பத்திரம்.
மாமா
ஒன்றும் இருக்காது அன்னைக்கிளி, யதார்த்தமாக தானே பேசிட்டு போறாங்க.
எனக்கு தெரிஞ்சு பெருசா பிரச்சனைகள் இருக்கான்னு தான் தோணுது.
இல்லைன்னா சந்தோஷம்தான். அன்னக்கிளியே, ஏம்மா நீ ஏண்டி ஒரு மாதிரியா இருக்க? அவங்களுக்கு வேலை இருக்குன்னு போயிட்டாங்க, இதனால என்ன இருக்கு? வேற எதுவும் பிரச்சனை இருக்காதுல்லம்மா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அன்னக்கிளி, நானும் அப்பாவும் அவங்களோட வண்டியிலேயே போயிடட்டுமா? போமா போ. அப்படியே நீ என்னைய மொத்தமா தலை மொழிகிட்டு உன் மையன் மருமகளோடய போயிரு.
அன்னக்கிளி, என்ன பேச்சு இதெல்லாம்? என்ன பேசுற?
அப்புறம் என்ன மாமா, அவங்க தான் அவசரத்துக்கு வேலை இருக்குன்னு போறாங்கன்னா இவங்களும் போறோம்னு நின்றா என்ன அர்த்தம்? ஏன் நம்ம ஒரு வண்டி பிடிச்சு கூட்டிட்டு போக மாட்டோமா? அடி இல்லடி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வயக்காடு வரப்புக்காடு களை எடுக்கிறதுன்னு வேலை இருக்கு. வேலை சமயத்துல என்னத்துக்கு கணக்குள்ள நாங்களும் உட்காந்துக்கிட்டு உங்களை சிரமப்படுத்தினதேன், மத்தபடி ஒண்ணும் இல்லடி. நீ அப்பாவும் என் வீட்டுல இருக்கிறது எனக்கு சிரமம்னு நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? அவங்க தான் அவசரமா கிளம்புறாங்க. கல்யாணம் முடிச்ச கையோட நீ இங்க இருந்து உடனே போகணுமா என்ன? ஒரு 4 நாள் பாட்டுக்கு இங்கனக்குள்ள இருந்துட்டு போக கூடாதா? இல்ல அன்னக்கிளி, அப்பா ட்ரெயின்ல பஸ்ல போக காலு மடக்கி உட்கார சிரமப்படுவாங்க. காருனா செத்த இடத்துல போயிடலாம்னு பார்த்தேன். எம்மா ஊருக்கு போற அன்னைக்கு நானே ஒரு காரு பிடிச்சு கூட்டி கொண்டு விடுறேம்மா. ஒரு 4 நாள் பாட்டுக்கு இங்கனக்குள்ள இரு. நீனும் கிளம்புறேன் கிளம்புறேன்னு என்ன நிம்மதி இல்லாம பண்ணாத. சரி சரி முட்டி, நான் இருக்கேன் இருக்கேன் விடு.
அத்தை, எதுவும் மனசுல வச்சுக்கிறாதிய. எல்லாரும் ஒட்டுக்கா கிளம்பவும் அன்னக்கிளி கொஞ்சம் வருத்தப்படுறா.
புரியுதுப்பா, ஆனா என்ன செய்யறது?
இல்லத்த, 4 நாளைக்கு முன்னாடி கல்யாணம்னு பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம குடும்பத்துல இருந்த சந்தோஷம், நம்ம சௌமியா முகத்துல இருந்த செழிப்பு இன்னைக்கு போகும்போது இல்ல. எப்போதும் சிரிச்ச முகத்தோடயே இருக்கிற மச்சான இன்னைக்கு என்னமோ மாதிரி பேசிட்டு போறாரு. என்ன நடக்குதுன்னு தெரியாம தாத்த அன்னக்கிளி ஒரு மாதிரி ஆயிட்டா. நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதியே.
அப்பு, நான் பெத்த மக, அவ குணம் என்னன்னு எனக்கு தெரியாதா? என்கிட்ட கத்தாம அவ யாருகிட்ட கத்த போறா? நானும் போறோம்னு உடனே சொன்னது தப்பு தானே. பாத்துக்கிறலாம் ஒரு 4 நாள் கழிச்சே நான் போய்க்கிறேன்.
ஆ நல்லதுங்க அத்தை.
சரிப்பா சரிப்பா.
அத்தை கிழவி, அத்தை கிழவி, எந்திரி அத்தை கிழவி, எந்திரிச்சு என்ன வீணா போனவ விளங்காம போனவன்னு திட்டு அத்தை கிழவி. அத்தை கிழவி, என்னை இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறத பார்க்க சங்கட்டமா இருக்கு அத்தை கிழவி. ப்ளீஸ் அத்தை கிழவி, நீ ஒரு நாள் திட்டலைனாலே என்னால தாங்க முடியாது. ப்ளீஸ் எந்திரிச்சு என்ன திட்டு கிழவி.
அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை அப்பத்தா அப்பத்தா எந்திரி அப்பத்தா, எனக்கு பசிக்குது அப்பத்தா அப்பத்தா.
நெடுவாளி, ஃபீல் பண்ணாதடி. சுகர் பேஷண்ட்டு, சாதாரண மயக்கமா கூட இருக்கலாம்ல.
இல்லடி மாடனு, மயக்கம்னா இம்புட்டு நேரமா கிளவி முழிக்காம இருக்கா?
இல்லடி, காலையில இருந்து சாப்பிட்டிருக்க மாட்டாங்க. அதையே நினைச்சிட்டு இருந்ததுனால கூட மயக்கம் வந்திருக்கலாம்ல. நீ வரி பண்ணாதடி. நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் பெருசா எதுவும் ஆயிடாது. அவங்க மனசுக்கு இன்னும் 100 வருஷத்துக்கு நல்லா இருப்பாங்க.
எங்க அத்தை கிழவி நல்லா இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. எங்க கிழவிக்கு ஒன்றும் ஆகாது. கிழவி கிழவி என்னை விட்டுட்டு போகணும்னு நீ நினைச்ச அப்புறம் நானே உன்னைய கொன்றுவேன் அம்மா. கிழவி கிழவி எந்திரி கிழவி.
ஏய், ஆம்புலன்ஸ் சவுண்டு கேக்குதுடி. ஆம்புலன்ஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி சரி, எல்லாம் ரெடி ஆகுங்க. ஏய், ஆம்புலன்ஸ் வந்துருச்சு பாரு. பொறுமையா வண்டியில ஏத்துங்க.
வனசக்கா, கிச்சாவை மட்டும் உங்க வீட்டுல கொஞ்சம் பாத்துக்க.
ஏய், நானும் வர்றேன்டி. மனசக்கா, என் பிள்ளைங்களுக்காவது தாத்தா பாட்டின்னு எல்லாரும் இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க. பூமாரியும் பாவம் வீட்ல இருக்கா, கிச்சாவும் இருக்கான்ல. நீங்க கிச்சாவை கூட்டி கொண்டு வீட்ல வச்சு அவனை மட்டும் பாத்துக்கோங்க, நான் பாத்துக்கிறேன்க்கா. இல்லடி, தனியாவா போறிய? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லக்கா, நான் மேனேஜ் பண்ணிப்பேன். நீங்க கிச்சாவை மட்டும் பாத்துக்கோங்க.
ஆமா வனசாக்கா, எதுக்கு எல்லாரும் இங்கே? நீ கிச்சாவை பாத்துக்க. அவங்க அப்பாவுக்கு ஒரு வாரத்தை போன் அடிச்சு ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லுக்கா.
சரிடி, நான் கண்டிப்பா சொல்றேன். ஒன்றும் இருக்காது, நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. என்ன?
ஆ சரிக்கா.
நெடுவாளி, வா போலாம்.
கிச்சா, நீ போய் அத்தை வீட்டுல இரு, நான் அப்பத்தாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்.
நெடுவாளி, அங்கே பாரு.
அடியே, அதை இதையும் சொல்லி விட்டு என் அத்தை கிழவிய கொலை பண்ண பாத்துட்டியல்லடி. என் கிழவிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, உங்களை நான் என்ன பண்ணுவோம்னே தெரியாது.
ஏய், என்னடி?
என்ன நான் கேக்குறேன் என்னன்னு? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒண்ணு அப்படியே கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருவேன்.
நெடுவாளி, இவளுக்கு எங்க போயிட போறாளுக? நீ முதல்ல ஆத்தாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ, நேரம் ஆயிருச்சு.
அக்கா, எங்க கிழவிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, இவளுக்கு ஆத்தாளு மகளை நான் என்ன பண்ணுவோம்னு எனக்கே தெரியாது.
சரிடி, இவளுகளை அப்புறம் பாத்துக்கறல. நீ முதல்ல கிளம்பு, வண்டி நிக்குது பாரு.
உன் சாவு என் கையில தாண்டி இருக்குடி மவளே உனக்கு.
அப்பத்தா, அப்பத்தா. கிச்சா, ஒன்னும் இல்லடா, அப்பத்தாக்கு ஒன்னும் ஆகாது. நீ வந்து அத்தை வீட்ல இரு. ஏய், என்னங்கடி டிராமா கூட்டங்களா? என்ன டிராமா பண்ணிட்டு தெரியுறீங்களா? அல்லடா கிச்சா, இங்க பாருடி, அந்த ஆத்தாவுக்கு ஒன்னும் ஆகக்கூடாதுன்னு உன் குலதெய்வத்துக்கிட்ட நல்லா வேண்டிக்க. இல்லைன்னு வச்சுக்க, நெடுவாளி உன்னை உசுரோடயே விட மாட்டா. உன்னையும் உன் ஆத்தாளையும் உயிரோட வச்சு கொளுத்தி போடுவா, கொளுத்தி. நல்லபடியா விசேஷத்துக்கு வந்த பொம்பளைய அதையும் இதையும் சொல்லி இப்படி ஆம்புலன்ஸ்ல ஏத்துற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்கல்லடி. நீங்கெல்லாம் ஒரு பொம்பளை. பூ, நீங்களும் மாடி வெளியில வெள்ளையும் சொல்லியுமா தெரிஞ்சுக்கிறீங்க, வெக்கங்கட்டவளுகளா. ஏய், மூச்சு விடக்கூடாது. ஒழுங்கா போய் உட்காந்து உன் ஆத்தாட்ட சொல்லி எந்த கோயிலுக்கு எந்த நேர்த்தி கடன் வைக்கிறதுன்னு போய் நேர்ந்துக்கிறங்க மவளுகளா. அது மட்டும் கண்ணு முழிக்கல, அப்புறம் தாண்டி உங்களுக்கு இருக்கு. ஆடா தம்பி, அத்தை வீட்டுக்கு போவோம்.
சரி.
அத்தை கிழவி, அத்தை கிழவி, அத்தை கிழவி, அத்தை கிழவி.
அத்தை அத்தை அத்தை. ஏய், தயவு செஞ்சு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அழாதீங்கடி. எவ்வளோ நேரமா அழுவீங்க? அத்தைக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
மாடனு பயமா இருக்குடி. இன்னும் டாக்டர் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குடி.
இப்ப தானடி கொண்டுட்டு வந்து சேர்த்திருக்கோம். அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கட்டும், பார்த்ததுக்கு அப்புறம் தானே சொல்லுவாங்க. அக்கா, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது இல்லக்கா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அம்சா. நெடுவாளி, வயசுல பெரியவனி, நீனே உட்காந்து அழுதுட்டு இருந்தா அவளுக்கு யாரு ஆறுதல் சொல்றது சொல்லு? பாரு, அவளும் சின்ன குழந்தை மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்கா. ஏண்டி அழுது அழுது எனர்ஜியை வேஸ்ட் பண்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்றேன்ல. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நிம்மதியா இருப்போம். கடவுள் கண்டிப்பா அத்தையை காப்பாத்தி கொடுப்பாரு. யாருமா? அட்டன் பண்ணி பேசு. ஜீவா கால் பண்றாங்கக்கா. அட்டன் பண்ணி பேசுமா. இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல. ஆம்புலன்ஸ்ல வரும்போதே அந்த பையன் 2-3 வாட்டி கால் பண்ணுச்சு. அட்டன் பண்ணாம இருந்தா என்னவோ ஏதுவோன்னு பயப்படுவாங்கல்ல. அட்டன் பண்ணி பேசுமா. இந்த மாதிரி முடியல ஹாஸ்பிட்டல் உட்காந்துருக்கோன்னு சொல்லிட்டாது வையே. ம் சரிக்கா. அழாம போய் பேசு போ. அழாதடி, அவளும் அழுகுறா பத்தியா? ஹலோ, சொல்லு ஜீவா.
ஏய் நூடுல்ஸ் மண்டை, ஒரு ஃபோன் அட்டன் பண்ண இவ்வளோ நேரமாடி? எவ்வளோ நேரமா ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். கொட்டேஷன் அனுப்ப சொன்னே, அனுப்புனியா நீ?
ஜீவா.
நூடுல்ஸ் மண்டை, என்னடி வாய்ஸ் டல்லா இருக்கு, எதுவும் பிரச்சனையா?
ஜீவா ஜீவா, அத்தை பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க ஜீவா. ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிருக்கோம்.
என்னடி சொல்ற, அம்மாவையா?
ஆமா ஜீவா.
சரி அழாத அழாத, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அம்மா எந்த ஹாஸ்பிட்டல்? நான் உடனே கிளம்பி வரேன்.
இல்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏய் நீ எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுடி, நான் வரேன். கூட யார் இருக்கா?
நெடுவாளி அக்காவும் மாடன் அக்காவும்.
ஏய் கையில பணம் எதுவும் எடுத்துட்டு வந்தீங்களா? நான் அமௌண்ட் எடுத்துட்டு வரட்டா?
இல்ல ஜீவா, 10,000 மட்டும் இனிஷியல் அமௌண்ட் கட்ட சொன்னாங்க. கையில 10 ரூபாய் இருந்தது, கட்டியிருக்கேன். இனிமேதான் ஜீவா தெரியும்.
சரி வயசானவங்கள, அதனால சின்னதா ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கும். நீ ஒன்றும் இல்லை, பயப்படாத, தைரியமா இரு. நான் உடனே கிளம்பி வரேன் என்ன?
ம்.
ஓகே ஓகே, அழாத அழாத, நான் வரேன் வரேன், அழாத.
பேசிட்டியாம்மா? அக்கா, ஜீவா வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி வரட்டும் வரட்டும், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நெடுவாளி வீட்டுக்கார் வர வரைக்கும் யாராவது துணைக்கு இருக்கிறது நல்லது தானே. உங்க ரெண்டு பேருக்கும் தைரியம் சொல்றேன்னு எனக்கு தான் பயம் வந்துடும் போல் இருக்கு. ரெண்டு பேரும் இப்படி அழுது வளைஞ்சிட்டு இருக்கீங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.